வணக்க மக்களே, இங்கிலாந்து அணிக்கு எதிரான முதல் டெஸ்ட் போட்டியில இந்திய அணி அதிர்ச்சி தோல்வியை தழுவிருக்காங்க. இந்திய அணி முதல் இன்னிங்ஸ்ல நானூத்தி எழுபத்தோரு ரன்கள் குவிச்சு இங்கிலாந்து அணி நானூத்தி அறுபத்தஞ்சு ரன்கள் எடுத்திருந்தாங்க. இதனையடுத்து ஆறு ரன்கள் முன்னிலை பெற்ற இந்திய அணி ரெண்டாவது இன்னிங்ஸ்ல முன்னூத்தி அறுபத்தி நாலு ரன்கள் எடுத்திருந்தாங்க. இதனை அடுத்து முன்னூத்தி எழுபத்தோரு ரன்கள் எடுத்தால் வெற்றி அப்படின்ற இலக்கோட இங்கிலாந்து அணி கடைசி நாள் ஆட்டத்துல விளையாடினாங்க. விக்கெட் இழப்பே இல்லாம இருபத்தி ஓரு ரன்கள் அப்படின்ற ஸ்கோரோட அஞ்சாவது நாள் ஆட்டத்தை தொடர்ந்த இங்கிலாந்து அணியில பென் டக்கெட் அபாரமா விளையாடி நூத்தி நாற்பத்தி ஒன்பது ரன்கள் குவிச்சாரு. இதன் காரணமா இங்கிலாந்து அணி அஞ்சு விக்கெட் வித்தியாசத்துல வெற்றி பெற்றிருந்தாங்க. இந்திய அணி இந்த டெஸ்ட் போட்டியில மொத்தமா அஞ்சு சதம் அடிச்சிருந்தோ தோல்வியை தழுவிருக்காங்க. இதுக்கு காரணம் இந்திய வீரர்களோட டாப் ஆர்டர் சிறப்பா செயல்பட்டாலும் கீழ்வரிசை வீரர்கள் சொதப்பியதுதான் தோல்விக்கு முக்கியமான காரணம். குறிப்பா முதல் இன்னிங்ஸ்ல நானூத்தி முப்பது ரன்கள் எடுத்திருந்த போது subhman gill ஆட்டம் இழந்தாரு. அது இந்திய அணி இழந்த நாலாவது விக்கெட்ஸ். ஆனா அடுத்து முப்பத்தி ஒரு ரன்கள் சேர்க்கறதுக்குள்ள இந்திய அணி ஆறு விக்கெட்ஸை பறி கொடுத்தாங்க. நானூத்தி எழுபத்தி ஒரு ரன்ல எல்லாம் சுருண்டுட்டாங்க. ஒருவேளை இந்திய அணி முதல் இன்னிங்ஸ்ல ஐநூறு ரன்களுக்கு மேல ரன் குவிச்சிருந்தா ஒருவேளை இந்தியா இந்த போட்டியை சமன் பண்ணிருக்கலாம். இதே மாதிரி ஒரு சூழ்நிலை ரெண்டாவது இன்னிங்ஸ்லயும் வந்துச்சு. ராகுல் ஆட்டம் இழந்த போது இந்திய அணியோட ஸ்கோர் முன்னூத்தி முப்பத்தி மூணு ரன்கள் இருந்துச்சு. ஆனா முன்னூத்தி அறுபத்தி நாலு ரன்களுக்கெல்லாம் ரெண்டாவது இன்னிங்ஸ்ல இந்திய அணி சுருண்டுட்டாங்க. கருண் நாயர், ஜடேஜா, ஷர்துல் தாக்கூர், சிராஜ், பும்ரா போன்ற வீரர்கள் சிறப்பா விளையாடல, நிலைச்சு நின்னும் ஆடல. இதுல குறிப்பா இந்திய அணியோட மூன்று பவுலர்களும் டக் அவுட் ஆயிட்டாங்க. இது தோல்விக்கு முக்கிய காரணமா அமைஞ்சிருச்சு. ஒருவேளை இந்திய அணி அஞ்சாவது நாள் மதிய வரைக்கும் விளையாடி இருந்தாங்க அப்படின்னா இந்த போட்டியை சமன் செஞ்சிருக்கலாம். ஆனா கீழ்வரிசையில யாருமே நிலைச்சு நின்னு ஆடல. சரி, அடிச்ச இலக்க வச்சு ஏன் வெற்றி பெறல அப்படின்னு கேட்டா அதுக்கு முக்கியமான காரணம் மோசமான ஃபீல்டிங் தான். டெஸ்ட் போட்டியில கேட்ச் அப்படின்றது ரொம்பவே முக்கியம். ஆனா இந்திய வீரர் jaiswal இந்த போட்டியில மட்டுமே மூணு கேட்சை தவற விட்டிருக்காரு. அதுல குறிப்பா கடைசி இன்னிங்ஸ்ல பென் டக்கெட் தொண்ணூத்தெட்டு ரன்கள் எடுத்திருந்த போது அவர் அடிச்ச கேட்ச் வாய்ப்பை jaiswal தவற விட்டாரு. ஒருவேளை அந்த கேட்சை அவர் பிடிச்சிருந்தாருன்னா ஆட்டம் தலைகீழா மாறி இருக்கும். ஆனா அதுக்கப்புறம் பென் டக்கெட் நூத்தி நாற்பத்தி ஒன்பது ரன்கள் சேர்த்து தான் ஆட்டம் இழந்தாரு. இது மாதிரி இந்திய அணியோட கேப்டன் சுப்மன் கில்லுக்கு போதுமான அனுபவம் இல்லை அப்படின்றது தெளிவாயிருச்சு. இப்படி இந்திய அணி இந்த டெஸ்ட் போட்டியில நான்கு நாள் ஆதிக்கம் செலுத்தியோ சிறு சிறு தவறுகள் செஞ்சதாலதான் இங்கிலாந்து அபாரமா வெற்றி பெற்று அசத்திருக்காங்க. இது மாதிரி முதல் இன்னிங்ஸ்ல பும்ரா அஞ்சு விக்கெட்ஸை வீழ்த்தி அசத்தி இருந்தாரு. ஆனா ரெண்டாவது இன்னிங்ஸ்ல பும்ரா எந்த ஒரு விக்கெட்டையுமே எடுக்கல. இதுவுமே தோல்விக்கு முக்கியமான காரணமா பார்க்கப்படுது. பும்ரா குறைஞ்சபட்சம் ஒரு மூன்று விக்கெட்ஸ் வீழ்த்தி இருந்தா இந்த போட்டியில இந்தியா வெற்றி பெற்றிருக்கலாம். இதே மாதிரி ஜடேஜா இந்த டெஸ்ட் போட்டியில மொத்தமாவே ஒரு விக்கெட் தான் வீழ்த்தி இருந்தாரு. அது ஒரு பெரிய குறையா பார்க்கப்படுது. இந்த நிலையில அடுத்த போட்டியில சிராஜ்க்கு பதிலா அர்ஷ்தீப் சிங்கை கொண்டு வர அதிகமான வாய்ப்பு இருக்கிறதா கூறப்படுது. அதே மாதிரி ரெண்டாவது இன்னிங்ஸ்ல சாய் சுதர்ஷன் மற்றும் கருண் நாயர் ரன்ஸ் அடிக்க சொதப்பின பட்சத்துல அபிமன்யு ஈஸ்வரன் மற்றும் நிதிஷ்குமார் ரெட்டி அணியில இடம்பெற அதிகமான வாய்ப்பு இருக்கிறதா கூறப்படுது. ஆஸ்திரேலிய தொடர்ல நல்லா விளையாடி இருந்தாலும் முதல் போட்டியில நிதிஷ்குமார் ரெட்டிக்கு வாய்ப்பு கிடைக்கல. அதனால இந்த வீரர்களை நீக்கிறதுக்கு கம்பீர் அதிரடி முடிவெடுத்திருக்கிறதா கூறப்படுது. நன்றி, வணக்கம்.